யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது அமெரிக்க விமானம். நிவாரண உதவிப் பொருட்களுடன் அமெரிக்க விமானப்படையின் விமானம் தரையிறங்கியது. நேற்றைய தினமும் அமெரிக்க விமானப்படையின் இரண்டு சி நூற்றி முப்பது ரக விமானங்கள் மனிதாபிமான உதவிப் பொருட்களுடன் நாட்டை வந்தடைந்தன. அவற்றில் ஒரு விமானம் இன்று யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தது. உதவிப் பொருட்கள் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிப்பு. இரவு பகல் பாராது அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக துரிதகதியில் நடவடிக்கை எடுக்கும் ஜனாதிபதி அனுர. பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று நலம் விசாரித்து உடனடி தீர்வுகளை வழங்கும் ஜனாதிபதியின் விசேட குழு. நுவரேலியா, அனுராதபுரம், மாத்தளை, கண்டி உள்ளிட்ட பல பிரதேசங்களுக்கு ஜனாதிபதி திடீர் விஜயம். லுணுக்கலை பகுதியில் திடீரென பெய்த மழை தெறித்தோடிய மக்கள். இயற்கை பேரிடரால் ஏற்கனவே கடுமையாக பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட சென்ற மக்கள். திடீரென பெய்த மழையால் மண் கீழே உடைந்து தாளிறங்கும் என அச்சத்தில் தெறித்தோடிய மக்கள்.
දාන්න දාන්න. මී බලපන් පාර එන විදිය මී.
යන් යන් කොළු කල්ලේ ඉතලා.
දුව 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 දුව.
නායකි තියෙන්නේ. නායකි තියෙන්නේ.
නාය කියලා තියෙන්නේ.
පාර ගැන හොයාගන්නත් බෑ බං නායකින්න තියෙන්නේ.
கிழக்கு மாகாணம் காரைதீவில் ஃபுட் சிட்டி ஒன்று மக்களுக்காக செய்யும் நற்பணி. பேரிடரால் தடைப்பட்டது மின்சார விநியோகம். நாளொன்றுக்கு சுமார் ஐநூறு தொலைபேசிகளுக்கு இலவசமாக சார்ஜ் செய்யும் வசதியை செய்து கொடுத்தது ஃபுட் சிட்டி நிர்வாகம்.
Yazhpanam Karainagar Casuarina கடற்பரப்பில் கரை ஒதுங்கியது டால்பின். கடற்படையினரால் பாதுகாப்பாக வெளியே கொண்டு வரப்பட்டுள்ளது. உடனடியாக இடங்களை விட்டு வெளியேறுங்கள், பிறப்பிக்கப்பட்டது அவசர உத்தரவு. நிலவும் அவசர நிலைமை காரணமாக பல பகுதிகளுக்கு மூன்றாம் நிலை வெளியேற்ற எச்சரிக்கை. கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து சுமார் ஐம்பது பிரதேச மக்களை வெளியேறுமாறு உத்தரவு. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடுகளை சரியாக வழங்குங்கள். இழப்பீடு கிடைக்கவில்லை, இழப்பீடு வழங்குவதில் மோசடி என்று யாரும் ஆர்ப்பாட்டம் செய்யாத அளவிற்கு செயல்படுங்கள். தடைப்பட்ட மின்சாரத்தை துரித கதியில் வழங்குவதற்கு உடனே நடவடிக்கை எடுங்கள். நாட்களை கடத்த வேண்டாம். அதிகாரிகளை எச்சரித்த ஜனாதிபதி அனுர.
නගරයත් එක්ක සබඳතාවයක් තියෙනවා නම් ඒ පාරවල් ඒවා අපි ආණ්ඩුවට පවර ගන්න ඕන නේ. ඒ කියන්නේ ඒවා වත්ත ඇතුලේ ක්‍රියාකාරීත්වයට පමණක් විතරක් නම් ඒක වත්තට දෙන්න. හැබැයි වත්ත ඇතුළට නැතුව ඒවා ප්‍රධාන නගරත් එක්ක සම්බන්ධතාවයක් තියෙන පාරවල් නම් ඒවා පවරගෙන ඒක ප්‍රාදේශ සභාවට හරි පී ආර් ඩී එකට හරි පවරන්න. එහෙම නැතුව ඒගොල්ලෝ නඩත්තු කරන්නේ.
எமது அரசாங்கம் செய்யும் நல்ல திட்டங்களை பார்த்து பொறாமையில் பொங்க வேண்டாம். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆவேசம்.
நாங்கள் மோசடி செய்பவர்கள் இல்லை. முன்னைய காலத்தில் இந்த நிதிகள் எல்லாமே அரசியல்வாதிகள் பெற்றார்கள். உங்களுக்கு தெரியும், அறகலை போராட்டம் முதல் மக்களுடைய நிதிகளை அவர்கள் பெற்றிருந்தார்கள். ஆனால் நாங்கள் இன்று மக்களுக்கு வழங்குகின்றோம். மக்களுக்கு தனியாக பணமாக கையில் கொடுப்பதில்லை. அவர்களது கணக்கிலக்கங்களுக்கு வைப்பு செய்ய உள்ளோம். அதை ஆராய்ந்து அரசு திணைக்களங்கள் சிறந்த முறையில் மக்களுக்கு வைப்பு செய்வார்கள். பலர் முந்தி அபிவிருத்தி என்ற போர்வையில் ஊழல் நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், சமுத்தி கொடுப்பனவு கூட நாங்கள் கையில் கொடுப்பதில்லை. முன்னைய காலத்தில் கிராம சேவர்கள் கூடாக பதிந்து அந்த இடத்தில் பணத்தை வழங்குகின்றார்கள். ஏனென்றால் ஊழல் எங்கே நடைபெறுகின்றால் ஒருத்தரை ஒருத்தரை முகம் பார்க்கும் போதுதான் அந்த ஊழல் பிறக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் டிஜிட்டல் மயமாக்கி இருக்கிறோம் இந்த இலங்கையை. எந்த வகையிலுமே ஊழல் நடைபெறவில்லை. அவர்களது கணக்கிலக்கங்களுக்கு தான் இந்த பணம் வைப்பிடப்படும். இந்த நிதியானது நீங்கள் முப்பத்தாறு கோடி என்று பலர் ஏங்குகிறார்கள். உங்களுக்கு தெரியும், முன்னைய ரணில் விக்ரமசிங்க எனக்கு தெரிந்து கூட காரண பிரதேசத்தில் நாற்பத்தெட்டு கோடிக்கு அதிகமான நிதிகள் கோயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் இன்று மக்களுக்கு வழங்குகின்றோம். மக்களுக்கு ஏனென்றால் இது இதனூடாக அவர்களது வாழ்வாதாரம் முன்னேறும். பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் நினைக்கிறார்கள் டவுனுக்கு இருப்பவர்கள் கூறலாம், அல்லது கொழும்பில் இருந்து கொண்டு சொகுசாக இருந்து கொண்டு கூறலாம், இங்கே வெள்ளம் பாதிக்கப்படவில்லை, வந்து பாருங்கள்.
பேரிடரால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அறுநூற்றி முப்பத்தி ஐந்தாக உயர்வு. தொன்னூற்றி இரண்டு பேரை காணவில்லை. கண்டி மாவட்டத்தில் அதிகளவான உயிரிழப்புகள் பதிவானது. அங்கு இருநூற்றி முப்பத்தி நான்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிப்பு. சீன அரசாங்கத்தின் அனர்த்த நிவாரண சேவை விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைவு. சுமார் நானூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்களுடன் விமானம் வருகை. விமானத்தில் உள்ள பொருட்களின் மொத்த நிறை எண்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோகிராம் என தெரிவிப்பு. யாழ்ப்பாண கடல் பரப்பில் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் அதிகரிப்பு. அத்துமீறல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் பன்னிரெண்டாம் தேதி போராட்டத்திற்கு அழைப்பு. யாழ் மாவட்ட மீனவர்கள் ஒன்றிணைந்து நீரியல் வள திணைக்களத்தின் முன்றலில் போராட்டம் ஒன்றை ஆரம்பித்து மாவட்ட செயலகம் வரை செல்ல உள்ளதாக தெரிவிப்பு. உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பாடங்கள் ஜனவரி மாதத்திற்குள் கட்டாயம் நடத்தப்படும். மாணவர்கள் திகதி அறிவிப்புக்காக காத்திருக்காமல் ஜனவரியை இலக்காக கொண்டு தயாராகுங்கள். பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவிப்பு. வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா ஆகிய ஐந்து மாகாணங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் அனர்த்தத்தால் நேரடியாக பாதிப்பு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பரவும் கண்ணோய். பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ளவர்களிடையே வெண்படல நோய் பரவ வாய்ப்புள்ளதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை. பல மாவட்டங்களில் குறித்த கண்ணோயாளர்கள் அடையாளம். கண்கள் சிவத்தல், வீக்கம் மற்றும் அரிப்பு போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை நாடுமாறு பணிப்பு.
நாடளாவிய ரீதியில் விடுமுறை வழங்கப்பட்டுள்ள பாடசாலைகள் எதிர்வரும் பதினாறாம் தேதி மீள ஆரம்பம். கல்வி அமைச்சில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்டது தீர்மானம். அனைத்து பாடசாலைகளும் டிசம்பர் பதினாறு அன்று திறக்கப்பட வேண்டும். அன்றைய நாளில் திறக்க முடியாத பாடசாலைகளை மீண்டும் ஆரம்பிக்கும் நாள் தொடர்பில் பாடசாலை அதிபர்களும் மாகாண வலய கல்வி பணிப்பாளர்களும் தீர்மானிக்கலாம். வருட இறுதி விடுமுறை டிசம்பர் இருபத்தி மூன்று முதல் வழங்கப்படும். டிசம்பர் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வரையான காலப்பகுதியில் பாடசாலை சுத்தம், பராமரிப்பு, மீளமைப்பு பணிகள், வெள்ளப்பேரழிவால் பாதிக்கப்பட்ட மாணவர்களை அடையாளம் காணல், அவர்களுக்கு தேவையான மனநல மற்றும் பிற உதவி திட்டங்களை வழங்குவதாக அமையும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.